பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day double one three. So இந்த பக்கவாதத்திற்கு பயிற்சிகளில் ஃபைன் மூமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சின்னதாக பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இதே மாதிரி பேப்பரில் எடுத்து பெரிய லெவலில் க்ராஸ் பண்ணோம். இப்போ எந்த சைடு வந்து வீக்னஸ் இருக்கோ, எஸ்பெஷலி ரைட் சைடில் வீக்னஸ் இருக்கவங்க தான் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துட்டு ஃபுல்லாக லாங் இதில் வச்சு கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா இந்த கோஆர்டினேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நல்லா ஈஸி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிடில் ஃபிங்கரில் வச்சு நல்லா சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பாருங்கள், இதில் வச்சு இழுக்கும்போது கண்டிப்பாக இதுதான் ப்ராப்ளமாக இருக்கும். இந்த இதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மிடில் ஃபிங்கரும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். மிடில் ஃபிங்கர் தான் வந்து ஃபைன் மூமெண்ட்ஸை செய்யும்போது வந்து தடுத்து நிறுத்தும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதான் லாங்கஸ்ட் டெண்டன், அதாவது ஃப்ளெக்சர் டிஜிட்டோரம் ப்ரொஃபண்டஸ் சூப்பர்ஃபிஷியாலிஸ், இந்த மசிலோட வேலையை வந்து தடுத்து நிறுத்தும். ஸோ நம்ம ரொம்ப சயின்டிஃபிக்காக போனோம்னா புரியறதுக்கு சிரமமாக இருக்கும். இதையும் கரெக்ஷன் பண்ணால் இந்த மாதிரி லாங் இதில் வச்சுட்டு இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இங்கே பாருங்கள், இந்த நாலு விரலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இதுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே நடு விரலில் சப்போர்ட் பண்ணி இப்படி மடித்து கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகே. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேப்பரை கிளிங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த இதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக இது பண்ணோம் அப்படின்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஒருவேளை இதில் ஏதாவது செய்கிறதுக்கு சிரமங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன எக்ஸசைஸ் செய்யுங்கிறத சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு லாங் பேப்பரை கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பென் வச்சு ப்ராப்பராக நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபைன் மூமெண்ட்ஸ் வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிரும். இதில் கண்டிப்பாக நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், நிறைய டவுட் இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுக்குண்டான எக்ஸசைஸ் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஒருத்தங்க நியர்பை தஞ்சாவூர் பக்கத்தில் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் என்னால் வெளியிலலாம் வர முடியாது, எனக்கு ஏதாவது எக்ஸசைஸ் வீட்டில் பண்ணுறதுக்கு வழி இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் அவங்களுக்கு உண்டானது அந்த ஃபைன் மூமெண்ட்ஸ் ட்ரைனிங் இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.